வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். பொங்கல் கூட இது மாதிரி தொட்டு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகும். ஒரு டீஸ்பூன் போல் கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நீளமாக இருக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். அதை நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு ஈரோடு இட்லி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, உப்பு. இப்போ பாருங்கள், அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, ஊத்தப்பம், பொங்கல் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.